யாழ்ப்பாணம் உரும்பிராயை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா பாலபரமேஸ்வரன் அவர்கள் இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா சரஸ்வதி தம்பதிகளின் மூத்த புதல்வரும், காலம் சென்றவர்களான கந்தசாமி பத்தர் மகேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், மனோரஞ்சிதமலர் அவர்களின் பாசமிகு கணவரும், காலம் சென்றவர்களான துரை ராஜேஸ்வரன், பாலசரஸ்வதி, பாலசுந்தரம் மற்றும் பால பரமேஸ்வரி, துரை ராஜேஸ்வரி, பாலச்சந்திரன் ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், யுசந்தி, நிஷாந்தஜி, நிரோஹினி, வினோஜா ஆகியோரின் அன்பு தந்தையும், சுதர்சன், நிரோஜா, மிதுர்சன், விஜயமோகன் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், கிஷாந்த், தேஜாஸ்ரீ, நிஹானா, நிதாரி, நிதாரா, ரிஷிகாந்த், ஆதர்ஷ், டிலான், டயான், மீரா ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.